ஆக்சுவலி சிசிடிவி ஃபீல்டில் 3 கேபிள்ஸ் இருக்குது. ஒன்று வந்து அலுமினியம் ஃபோயில் வேறு, இன்னொரு காப்பர் கோட்டட் ஒயரு, அது சிசிஏ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, காப்பர் கிளாட் அலுமினியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மேலே வந்து காப்பர் கோட் பண்ணியிருப்பாங்க, பியூர் காப்பர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, 23 AWG அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 வெரைட்டிஸ் இல்லாமல் இன்னொரு வெரைட்டி இருக்குது. ஸோ மொத்தம் இப்போ 3 வெரைட்டி மட்டும் தான் இப்போ மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. ஸோ அவைகளை தரத்தின் அடிப்படையில் ஒப்பிட்டு பார்த்து ஒரு டேபிள் வந்து உங்களுக்கு க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பாருங்கள். ஆக்சுவலி வந்து ரேட் பேஸில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அலுமினியம் ஃபோயில் ஒயரோட விலை ரொம்ப கம்மியாக இருக்கும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா இது மிட் ரேஞ்சஸில் வரும் வந்து காப்பர் கோட்டட் ஒயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 23 AWG copper pure காப்பர்ன்றதுனால அதோட விலை அதிகம். ஸோ அதோட லைஃப் அப்படின்னு பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து அலுமினியம் வந்து கொஞ்சம் ஆசிட் சிதைவு அல்லது வந்து பார்த்திங்கன்னா டேமேஜஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ இந்த மேலே கோட்டிங் காப்பர் இருக்கிறதுனால ஸோ ஃபஸ்ட்டு கம்பேரிட்டிவ்ல இருக்கிற ஒயரோட இது கொஞ்சம் தாங்கிறதுக்கான லைஃப் அதிகம். ஸோ இதுவே லாஸ்ட்டாக இருக்க 23 AWG copper வந்து நல்ல லைஃப் லாங் உழைக்கும். ஸோ இதோட பயன்கள் வந்து பார்த்திங்கன்னா சிசிடிவி ஃபீல்டில், கேட் 6 ஃபீல்டில், அதுக்கப்புறம் வந்து டெலிஃபோன் கேபிள்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெட்வொர்க் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணுத்தையுமே பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்க குறைபாடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா அலுமினியம் ஃபோயில் ஒயரில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக அது பிரேக் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டில் வந்து அது பாதிப்படைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அலுமினியத்தோட மெல்ட்டிங் டெம்பரேச்சர் வந்து லோவாக இருக்கும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் லோடு அதிகமாகும் போது டேமேஜ் ஆகிறதுக்கு அதிகம். சேம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது இருக்கிற ஒயர் வந்து கோட்டட் ஒயருன்றதுனால அதுலேயுமே வந்து இந்த பிரச்சனைகள் வரும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா காப்பர் ஒயரில் இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் வராது. 23 AWG copper வந்து பார்த்திங்கன்னா அதோட பர்பஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா லைஃப் லாங்கராக இருக்கணும், ஒயருக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு 23 AWG copper போகிறதான் பெஸ்ட்டு. ஸோ இப்போ லைக் வந்து கேட் 6லலாம் வந்து POEயில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் IP cameras use பண்ணுறீங்க அப்படின்னா அதுலேயே டேட்டா ப்ளஸ் பவர் வரும். ஸோ அந்த மாதிரி தருணங்களில் நல்லா உழைக்கணும்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 23 AWG copper தான் யூஸ் ஆகும். அதேமாதிரி ஒரு 3+1 அல்லது வந்து பார்த்திங்கன்னா கேட் 6 ஒரு 100 மீட்டர் ரேஞ்செல்லாம் தாண்டும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அலுமினியம் ஃபுயல் வரும். அலுமினியம் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா காப்பர் கோட்டட் ஒயர் ரெண்டுமே வந்து சிக்னல் டிரான்ஸ்மிஷன் இழந்துரும். ஸோ அந்த மாதிரி இடங்களில் காப்பர் தான் வந்து இந்த சிக்னலை வந்து கடத்திட்டு போகும். இது ஒரு பார் சார்ட்டாக உங்களுக்கு காட்டுறோம். ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லோ கலரில் இருக்கிறது வந்து கண்டக்டிவிட்டி, அதே வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் இருக்கிறது டியூரபிலிட்டி, அதோட லைஃப் லாங் வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் குவாலிட்டின்றது வந்து க்ரீன் கலரில் இருக்குது. அலுமினியம் ஃபெயிலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டக்டிவிட்டியும் சேம் வந்து காப்பர் பியூர் காப்பரில் இருக்கிறதோட கண்டக்டிவிட்டியும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். சேம் வந்து பார்த்திங்கன்னா டியூரபிலிட்டியும் எவ்வளோ லைஃப் லாங் வரும் அப்படின்றதையும் அதில் நாங்கள் கம்பேரிட்டிவ் கொடுத்துருக்கோம். ஆஸ் வெல் ஆஸ் ஓவரால் குவாலிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா கம்பேரிட்டிவ் கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே நியரரில் 100% இருக்கிறது உங்களுக்கு 23 AWG wires தான். மீதி எல்லா ஒயர்ஸும் உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு டெக்னிக்கலாக பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு கம்பேரிட்டிவ்ல அவ்வளோ பெருசாக எஃபெக்டிவாக இருக்காது. இந்த இன்ஃபர்மேஷன்.